கோவை மாவட்டம் கூடலூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டு விழா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்கவும், மேற்கு மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி ஆதரவுடனும், நீலகிரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா வலியுறுத்தலின்படியும், கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி ஆசியுடனும், கோவை கூடலூர் நகராட்சி மன்ற தலைவர் அறிவரசு அவர்களின் தலைமையில் அடிக்கல் நாட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் கூடலூர் நகராட்சிக்குட்பட்ட பதினேழாவது வார்டு காமாட்சிபுரம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் சமுதாய கூடத்தை சுற்றுச்சுவர் மற்றும் கழிப்பிடம் கட்டுதல் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடத்திற்கு யூபிவிசி ஜன்னல் மற்றும் கட்டிடத்தின் முன்புறம் ஃபேவர் பிளாக் அமைத்தல் மற்றும் இருபத்தி ஆறாவது வார்டு தெக்கப்பாளையம் இபி அலுவலகம் அருகில் மழைநீர் வடிகால் அமைத்தல் போன்ற நிகழ்ச்சிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் கோவை வடக்கு மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, நகரமன்ற துணைத் தலைவர் ரதி ராஜேந்திரன், பதினேழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பூவேந்திரன், பொறியாளர் சோமசுந்தரம், இருபத்தி ஆறாவது நகரமன்ற உறுப்பினர் கீர்த்தனா மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், கூடலூர் நகராட்சி சார்ந்தவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முயற்சியோடு நம்முடைய தெக்குப்பாளையத்திலே வடக்கு நோக்கி செல்லக்கூடிய சாலையில் இப்போது வடிகால் அமைக்கும் பணியும், அதே நேரத்தில் வடக்கு நோக்கி செல்லக்கூடிய சாலை உயர்த்தப்பட்டு அது புதூர் செல்லக்கூடிய சாலையோடு இணைக்கப்படக்கூடிய பணி இப்போது துவங்கிறது.
சரிங்க, வர வரல.
அவர் வருகின்ற மாவட்ட செயலாளர்களை அனைவரின் சார்பாகவும் நகர சார் வருவார்கள் என்று வரவேற்றுக் கொள்கின்றேன்.
பின்னாடி வந்து பின்னாடி.
தலைவர்
ஓகேண்ணா.
கொடுங்க, நீங்க கொடுங்க. போங்க, நீங்க போய் எடுத்து கொடுங்க, மாற்று வச்சுட்டு கொடுங்க.